சிறப்பிக்க வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை சகோதரர் நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ரவிக்குமார் அவர்களுக்கும் நகராட்சியினுடைய பொறியாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளைக்காரன் போட்ட சட்டத்தையே நாமும் நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்த சுதந்திரம் பெற்ற பிறகு நாம் அந்த சட்டத்தை பயன்படுத்தினோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கென்று தலைமையிலே நாம் சட்டத்தை இயற்றுவதற்கு நாம் அன்றைக்கு ஒரு குழு அமைத்து அதை செயல்படுத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சட்டத்தை அமுல்படுத்தி ஆகஸ்ட் இந்த நல்ல நாளிலே நாம் வந்து சுதந்திரத்தை கொண்டாடுகிற சட்டத்தை அங்கீகாரத்தை நாம் தந்தோம் என்பதை மறக்க முடியாத நிகழ்ச்சி. ஆனால் போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரிய அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய அறிவாளி என்பதை இந்திய நாடு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்திய நாடு மட்டுமல்ல, உலக நாடுகளே போற்றுதலுக்குரிய மிகப்பெரிய வழக்கறிஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், மேலாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர், சக அலுவலக பணியாளர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க இந்தியா, வாழ்க இந்திய ஒன்றியம், வாழ்க வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா.
கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், பொறியாளர்கள், பத்திரிகை அன்பர்கள், அலுவலக பணியாளர்கள், பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு இந்த நன்னாளிலே அனைவரும் மத நல்லிணக்கத்துடன் அன்பு சமாதானம் பாராட்ட பெற்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
பெற்றுக் கொடுத்தவர்களை நினைவு கூற வேண்டும். அப்படி நினைவு கூர்ந்தால்தான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா என்பது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நிகழ்வு. நம்மளாலும் இந்தியாவை ஆள முடியும். இந்த குடியரசு தின விழா எதை சுட்டி காட்டுகிறது என்றால் மக்களாட்சி தத்துவத்தை சுட்டி காட்டுகின்றது. அரசு முறையோ அல்லது எதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களை மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதுக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வரின் எண்ணம்.
அந்த எண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இதை நாம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். மதசார்பற்று, ஜாதி சமுதாயத்தின் சார்பற்று, அனைவரும் இந்தியர்கள், அனைவரும் தமிழர்கள். நாம் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டோம் என்று சொன்னால் இந்தியா வல்லரசு என்பது நாம் எதிர்பார்த்த கனவு வெகு விரைவில் நடக்கும். படுத்திய போதும் எந்த நிலையில் இருந்தது? இன்றைக்கு இராணுவத்திலே நான்காவது மிகப்பெரிய நாடாக இந்திய திருநாடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி எதிர்வரக்கூடிய காலகட்டத்திலே மிக விரைவிலே வல்லரசு நாடாகவும் மாற வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கு இந்தியாவிலே தான் இளைஞர்கள் அதிக அளவிலே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இளைஞர்கள் எதிர்காலத்திலே இந்தியாவை வல்லரசாக வழிநடத்துவார்கள் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.